இப்போ நம்ம என்ன எதை பார்க்க போகிறோம்னா, இதான் கொல்லை பார்த்துக்குங்க. ம் நாற்று உருந்து விட்ருக்கோம். இதான் நாற்று, பார்த்துக்கிட்டீங்களா? எப்படி இருக்கு பார்த்துக்கிட்டீங்களா? அந்தாண்ட இருக்கிறது வந்து நம்ம ஆறு, ஓகேவா? வெள்ளாறுன்னு சொல்லுவோம், பெரியாறு. அடுத்தது இந்த அங்கே இருக்கிறது மோட்ரு ஓட்டா. இந்த அந்த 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 பையனை யாரோ பார்த்துருக்கீங்களா? அவர் வந்து பெரிய புத்திசாலின்னு நினைப்பேன். ஆனால் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு அவருக்கே தெரியாது. அவர் ஒரு கிறுக்கு தாயோலி, தற்குரீஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தற்குரீஸ் தான் இவர். இப்போ இவர் என்ன பண்ண போகிறாருன்னா, அங்கே இருக்கிற அண்டகையை வந்து எடுத்துகிட்டு வருவார். அந்த அண்டகையை வச்சு என்ன அந்த அப்புறங்க அந்த வரப்பு வந்து க்ளீன் பண்ணார். அப்புறங்க அந்த வரப்பில் மண்ணள்ளி வச்சு மொய்வினார். இவர் தான் அண்டகையை எடுத்துகிட்டு வர்றாரு. இப்போ அண்டகையை எடுத்துகிட்டு வந்துட்டு இவர் வந்து இந்த வேலையெல்லாம் ஃபினிஷ் பண்ணார். ஃபினிஷ் பண்ணிட்டு இப்போ எங்கே போகிறாருன்னா, வேர் are you going பாய்?
கொட்டாவல் வரும்.
கோட்டாவில் வைக்க போகிறீங்களா? ஓகே. அடுத்தது இப்போ இவர் ஒர்க்கு வந்து இன்னைய ஒர்க்கு வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாருன்னா, வாங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போவோம். இவர் தான் இனிமேல் ட்ரெண்டிங்கே. மோட்ரு வந்து ஆஃப் பண்ணுறாரு, ஆஃப் பண்ணிட்டாரு. அப்புறம் வந்து நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டு ட்ரெண்டிங்கே இவர் தான் இனிமேல். எங்கே இருக்காருன்னா கூமாப்பட்டி, ஓகேவா? கூமாப்பட்டி. இப்போ எங்கே ப்ரோ போகிறீங்க? அவர் போகிற இடமெல்லாம் நம்ம வந்து வீடியோ எடுக்கணும், அதான் அவரோட ரூல்ஸு.